அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் மேச ராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள் காண்போம். டிசம்பர் மாதம் 27ஆம் தேதி முதல் 2024 வருடம் பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதி வரை ஒரு 41 நாட்களுக்கு தனுசு ராசியில் செவ்வாய் அமர்ந்து 3 வீடுகளை பாரி செய்து மேச ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலாபலன்கள் நடக்கப் போகிறது என்பதை இந்த பதிவில் காண்போம். நம்முடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவிருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. நன்றி. மேச ராசிக்கும் விருச்சிக ராசிக்கும் அதிபதியானவர் செவ்வாய். கடந்த 45 நாட்களாக விருச்சிக ராசியில் ஆட்சி பலம் பெற்று மேற்கே மறைந்து அஸ்தங்க நிலையில் சஞ்சாரம் செய்து கொண்டிருந்தார். செவ்வாய் பகவான் என்றாலே தைரியம், வீரம், பராக்கிரமம், சகோதர உடன்பிறப்புகள், நிலபுல அசையா சொத்துக்கள், பற்கள், இரத்தம், எலும்பு, காவல்துறை, இராணுவம், யூனிஃபார்ம் தொழில் குறிக்கக்கூடியவர் செவ்வாய். பூமிக்காரகன், மங்களான், அங்காரகன், அதிகார பலன் கொண்டவர் செவ்வாய். செவ்வாய் ஒருவர் சுய ஜாதகத்தில் நல்ல நிலையில் இருந்தால்தான் அதிகார ஆளுமை திறன் இருக்கும். நல்ல வேலை, நல்ல தொழிலில், உயர் பதவியில் மற்றவர்களுக்கு வேலை கொடுக்கக்கூடிய நிலையில் ஒரு மனிதன் இருக்க முடியும். செவ்வாய் பகவான் தான் பெருமழை, கனமழை பொழிந்து நஷ்டங்களை ஏற்படுத்தக்கூடியவர். கடந்த 45 நாட்களாக விருச்சிக ராசியில் அமர்ந்து அவருடைய 4ஆம் பார்வையால் சனி பகவானை பார்வை செய்யும் பொழுது பெரும்பாலும் மேசராசி என்பவர்களுக்கு உபய வருமானம், நஷ்டத்தின் மேல் நஷ்டம், மூத்த உடன்பிறப்புகளிடம் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டிருந்திருக்கும். தனுசு ராசியில் செவ்வாய் அமர்ந்து செவ்வாய் குரு பரிவர்த்தனை யோகம். எதிர்வரக்கூடிய 41 நாட்கள் மேச ராசி என்பவர்களுக்கு தேடிய நிம்மதி ஓடி வரும். முதல் 19 நாட்கள் சூரியனுடன் செவ்வாய் கூட்டணி சேர்ந்திருக்கும் பொழுது தந்தை, தந்தை வழி உறவுகள் மூலம் நல்ல அந்நிய வன்னியம் மேம்படும், உறவுகள் பலப்படும், தந்தை உடல் ஆரோக்கியம் மேம்படும். தந்தைக்கு மருத்துவ செலவுகள் இல்லை, தந்தை உடல் ஆரோக்கியம் மேம்படும். தந்தை வழி சொத்துக்கள் மூலம் ஏற்பட்ட பிரச்சனைகள், வில்லங்கங்கள் மேச ராசி என்பவர்களுக்கு தீரும். 9ஆம் வீட்டிலே செவ்வாய் பகவான் அமர்ந்திருக்கும் பொழுது சகல பாக்கியம் உண்டு. திருமண பாக்கியம் உண்டு, புத்திர பாக்கியம் உண்டு.
சகல விதமான பாக்கியங்களை செவ்வாய் பகவான் மேச ராசி அன்பர்களுக்கு கொடுக்கப் போகிறார். டிசம்பர் மாதம் 31ஆம் தேதி ஜென்ம ராசியிலே குரு பகவான் வக்கரம் நிவர்த்தி அடைகிறார். ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் ஜென்ம ராசியில் 4 மாத காலம் வக்கரம் நிவர்த்தி அடைந்த குரு பகவான் சஞ்சாரம் செய்கிறார். முதல் 41 நாட்கள் செவ்வாய் குரு பரிவர்த்தனை யோகம். இந்த 120 நாட்களுமே மேசராசி என்பவர்களுக்கு செவ்வாய் பகவான் வந்து 9ஆம் வீட்டிலிருந்து 10ஆம் வீடு, 10ஆம் வீட்டிலிருந்து 11ஆம் வீடு இப்படி வந்து முன்னேறி வரப்போகிறார். மேசராசி என்பவர்கள் தைரியமாக, வீரமாக, துணிச்சலாக செயல்படுவீர்கள். கடந்த 45 நாட்களாக ஒரு சிலருக்கு பற்கள் சார்ந்த பிரச்சனை, கை கால் எலும்பு வலி, உறங்க முடியாமல் வேதனைப்பட்ட கால சூழ்நிலை நிறைய பேருக்கு உண்டு. செவ்வாய் பகவான் 9ஆம் வீட்டில் அமர்ந்து 4ஆம் பார்வையால் விரயத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய ராகுவாய் பரி செய்கிறார். மேச ராசி என்பவர்களுக்கு விரய நாசம், தண்ட செலவு, விரய செலவுகள் குறைகிறது. படுத்தால் நன்றாக தூக்கம் வரும். வேதனைகள், சோதனைகள் மேச ராசி என்பவர்களுக்கு அகன்று விட்டது. 12ஆம் வீட்டை செவ்வாய் பகவான் பரி செய்யும் பொழுது தந்தையிடம் கருத்து வேறுபாடு இல்லாமல் மேச ராசி என்பவர்கள் பார்த்து கொள்ளுங்கள். செவ்வாய் பகவானுடைய நேர் 7ஆம் பார்வை 3ஆம் வீட்டின் மேல் விழுகிறது. தைரியமாக, வீரமாக, பராக்கிரமத்துடன் செயல்பட போகிறீங்க. யூனிஃபார்ம் தொழிலில் இருக்கக்கூடியவர்கள், காவல்துறை, இராணுவம், மருத்துவம், ஆசிரியர்கள், யூனிஃபார்ம் தொழிலில் இருக்கக்கூடியவர்களுக்கு உயர் பதவி, கூடுதல் சம்பளம் எதிர்பார்க்கலாம். 3ஆம் வீட்டை செவ்வாய் பகவான் பரி செய்யும் பொழுது முயற்சித்த விஷயங்கள் வெற்றி தரும், புகழ் கீர்த்தி அடையலாம். இளைய உடன்பிறப்பு உங்களை விட சற்று கூடுதலாக பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. தம்பி தங்கைகளிடம் மேசராசி என்பவர்கள் பகைத்து கொள்ளாதீர்கள், மனஸ்தாபங்கள் ஏற்படுத்தி கொள்ளாதீர்கள். செவ்வாய் பகவானுடைய 8ஆம் பார்வை 4ஆம் வீட்டின் மேல் விழுகிறது. மேசராசி என்பவர்கள் வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது சற்று கவனமாக, பொறுமையாக, நிதானமாக செல்லுங்கள். தாயார் உடல் ஆரோக்கியத்தில் சற்று கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ளுங்கள். 4ஆம் வீட்டை செவ்வாய் பகவான் பார்வை செய்யும் பொழுது குரு பார்வையில் செவ்வாய் அமர்ந்திருக்கும் பொழுது அவருடைய பார்வையை ஓரளவு அதீத குரூரத்தன்மை இல்லாமல் சாதகமாகத்தான் இருக்கும். இருந்தாலும் தன்னுடைய உடல் ஆரோக்கியத்தை கொஞ்சம் கவனம் எடுத்துக்கொள்வது நல்லது. வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது பொறுமையாக செல்லணும். படிக்கும் வயதில் இருக்கக்கூடியவர்கள், படித்து கொண்டிருப்பவர்கள் கூடுதல் முயற்சி செய்து கூடுதல் கவனத்துடன் படிக்க வேண்டும். நிலம் சார்ந்த பிரச்சனைகள், வெள்ளங்கள் இருந்தால் அதெல்லாம் தீர்த்து கொள்ளலாம். 4ஆம் வீட்டை செவ்வாய் பகவான் பாரி செய்யும் பொழுது உங்களுடைய மன எண்ணம் புத்துணர்ச்சி அடையும், குழப்பங்கள் தீரும், எடுத்த காரியம் வெற்றி பெறும். மேச ராசி என்பவர்களுக்கு ஓரளவு சிறப்பு. 12ஆம் வீட்டையும் 3ஆம் வீட்டையும் 4ஆம் வீட்டையும் செவ்வாய் பகவான் பாரி செய்யும் பொழுது தன்னுடைய வீட்டை விட்டு, குடும்பத்தை விட்டு உள்ளூரோ வெளியூரோ வெளிநாடோ வேலை தொழில் செய்யக்கூடிய அமைப்பு ஏற்படும். குடும்பத்தை விட்டு பிரிந்திருக்கக்கூடிய நிலையும் சில மேசராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பார்வைகள் மூலம் ஏற்படுகிறது. ஜென்ம ராசியிலே குருபகவான் வக்கரம் நிவர்த்தி அடைகிறார். டிசம்பர் மாதம் 31ஆம் தேதி. ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் இந்த 4 மாத காலம் 3 வீடுகளை குருபகவான் பார்வை செய்வார். அந்த 3 வீடுகளுக்கு குருபலன் வந்துவிட்டது. பூர்வீக புண்ணிய பலம் உண்டு, கலத்திர பலம் உண்டு. கணவன் மனைவிக்குள் நல்ல அந்யோன்யம் மேம்படும். நண்பர்கள் உறவினர்கள் வழியில் நல்ல ஒற்றுமை உண்டு. குருபகவான் 9ஆம் வீட்டை பரிசுகிறார். சகலவித பாக்கியங்கள் மேசராசி அன்பர்கள் அனுபவிக்கப் போகிறீர்கள். உபஜயஸ்தானமான 11ஆம் வீட்டிலே வாக்கிய பஞ்சாங்கப்படியும் திருக்கணித பஞ்சாங்கப்படியும் சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்கிறார். மேச ராசி அன்பர்களுக்கு உபய வருமானம் சிறப்பு. விவசாயத்தில் ஆடு மாடு கால்நடை கோழி உபய வருமானம் இனிமேல் வந்து சிறப்படையும். மேச ராசி அன்பர்கள் தைரியமாக சுறுசுறுப்பாக தன்னம்பிக்கையாக செயல்படுங்க. புதிய முயற்சி, எடுத்த காரியம் தொட்ட காரியம் வெற்றி அடைந்து விடலாம். மேசராசிக்கு கோச்சார கிரகங்கள் கை கொடுக்கிறது. உங்களுடைய சுய ஜாதகத்தில் சந்திர திசை நடக்கக்கூடியவர்கள் மட்டும் மற்றவர்களை குறை சொல்லாதீர்கள். மற்றவர்களிடம் சண்டைக்கு போகாதீங்க. கொஞ்சம் கனிவாக பொறுமையாக காலத்தை கடப்பது நல்லது. சந்திர திசை என்பது மேசராசிக்கு சுக வேதனையை கொடுக்கிறது. சந்திர திசை நடக்கக்கூடியவர்கள் மட்டும் கம்முன்னு குடும்பத்திலையும் சரி சுற்று வட்டார பகுதியிலும் சரி வார்த்தையில் கவனம். மற்றபடி மேசராசி என்பவர்களுக்கு ஒரு நல்ல சூழ்நிலையை கோச்சார கிரகங்கள் காட்டுகிறது. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். என்னுடைய ஜோதிட கணிப்பிற்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நண்பர்களை, நம்முடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.